வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு TNPSC Group 4 வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. விஓ டைப்பர்ஸ் தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th, கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 28/2/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நண்பர்களே, இந்த வீடியோக்களை இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி ரைட்டாக கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துட்டு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. எல்லாம் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஜாப் வந்து என்ன கேட்டகரி, ஜாப் எவ்வளோ இருக்குது, வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ முடியுது, அந்த மாதிரி உங்கள் படிப்பு தகுதி, அந்த மாதிரி எல்லாமே இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒன் டைம் வந்து மறக்காமல் விசிட் பண்ணிடுங்க. அதே மாதிரி என்னென்ன ஜாப்புக்கு என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதையும் ரீட் பண்ணி பார்த்துருங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாப் ரிலேட்டிவான போஸ்ட் நம்ம நிறைய போட்டிருக்கோம். நிறைய நண்பர்கள் ஜாப் இல்லாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை நம்மளுடைய வெப்சைட் லிங்கை கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான ஜாப் ஏதாச்சும் இங்கே இருக்கலாம் வேகன்சி. ஸோ மறக்காமல் வந்து நம்ம வெப்சைட்டுக்குள்ள வந்து ஒன் டைம் விசிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கீழே அப்படியே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இப்போ நம்ம என்ன ஜாப் ரிலேட்டிவாக நீங்கள் உள்ளே வந்தீங்களோ அது ரிலேட்டிவான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி என்னென்ன சேலரி, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்போம். இந்த கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ரைட்டாக நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணலாம்னா நீங்கள் பார்த்துக்கலாம். இது கவர்மெண்ட்டில் கொடுத்த அந்த ஃபார்ம் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஜஸ்ட் வந்து மீடியா ஃபைட்டில் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும் நண்பா. டவுன்லோட் ஆகிட்டு நண்பர்களே, அதை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இவங்க தமிழில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இது மொத்தம் 84 பேஜஸ் இருக்குது. ஸோ 84 பேஜஸ்க்கு வந்து என்னென்ன ஜாபுக்கு என்னென்ன வேகன்சி இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதே லாஸ்ட் டைம் கொடுத்துருப்பாங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்காங்களோ அதெல்லாம் எந்த அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்கிறாங்களோ, எப்படி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்கிறாங்கன்னு அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்காங்க அப்படியே. ஓகேவா? 84 பேஜஸ் இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மேலே ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.